ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானரில் ஜான்வரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன், மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வகையில் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் நியூ புக்கை பேஸ் பண்ணி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி அட்டன் பண்ணணும், ஸோ மார்க் வந்து எப்படி அப்லோட் பண்ணணும், இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எதில் நடக்கும், ஸோ அப்படின்ற டீட்டெயில் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ண நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம டெஸ்ட் அன்னைக்கு கொஷின் பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் லிங்காக மாற்றி வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனையும் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் குரூப்லேயும் ஆட் ஆகிக்குங்க. ஸோ இந்த பேட்சில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முப்பது டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நூறு அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு நம்பரையும் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் மூலமாக நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டவுட்டை வந்து நம்ம கிளியர் பண்ணுவோம். ஸோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அந்த குரூப்பில் வந்து நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து சாஃப்ட் காப்பியாக வந்து கொடுத்துருவோம். ஸோ அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் அன்னைக்கு, அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, ஆறாவது ஃபஸ்ட் டேர்ம். ஸோ அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஏழரை மணிக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் போடுவோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுப்போம். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ஸோ அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் டெஸ்ட் எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டரை மணிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ வரும். ஓகேங்களா? ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஆன்சர் கீ வந்து கொடுப்போம். ஸோ ஆன்சரை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு எத்தனை கொஸ்டின் வந்து நூறுக்கு எத்தனை கொஸ்டின் சரியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த டெலிகிராம் குரூப்பில் நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்கள் நேமு, டிஸ்ட்ரிக்கு, ஸோ நீங்கள் எத்தனை மார்க் அப்படின்றத வந்து நம்ம கேட்டிருப்போம். ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேங்க் லிஸ்ட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா முப்பது டெஸ்ட்டுக்குமே வந்து நடக்க போகுது. ஸோ இந்த முப்பது டெஸ்ட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும்போது நியூ புக்கை வந்து தரவாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ இந்த பேட்ச் நம்ம எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்கிறோமோ ஸோ அதை பொறுத்து நம்ம இதுக்கு அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து பிளான் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு டேர்மாக நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஸோ அந்த டேர்மில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து நூறு கொஸ்டின் வந்து கேட்க போகிறோம். ஸோ அந்த நூறுக்கு நீங்கள் தொண்ணூத்தஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த டேர்மில் நீங்கள் எங்கேருந்து கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு டேர்மாக வந்து டெஸ்ட் வச்சுருப்போம். ஸோ அதுக்கப்புறம் ஆறு டு எட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் டெஸ்ட்டு பதினொன்று வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து, அதில் வந்து மூணு மூணு இயலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ நைன்த் அண்ட் டென்த்து முடிஞ்சதுக்கப்புறம் நைன்த் அண்ட் டென்த்து வந்து ரிவிஷன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்து. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் லெவன்த் அண்ட் டுவெல்த்துலேருந்து ஒரு ரிவிஷன். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு, ஓகேங்களா? அஞ்சு இல்லை ஆறு ஃபுல் டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஆறு ஃபுல் டெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் புக்கு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபுல் புக்கை வந்து படிச்சுட்டு டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த முப்பது டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி முடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஃப்ரீ பேட்ச் தானே, ஸோ கொஷின்ஸ் வந்து ஏனோ தானோன்னு கேட்பாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ கொஷினோட குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்கும். அதை வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஃபீல் பண்ணுவீங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஷெடியூலோடைய பிடிஎஃப்மே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் கலந்துக்கிட்டோம். Thank you.